வாழ அதனால நீரு பூசி நீரில் மூழ்கி நீரு பூசி நிலத்து உண்டு நீழ்வரை தன்மேல் தேறு சிந்தை உடையார்.
சிவாய நம. ஆற்காடு தென்பாலாற்றங்கரை அருணாச்சல ஈஸ்வரர் உடனுறை
நீழ்வரை பெரிய மலையா இருக்கக்கூடிய இந்த கேதார மலையின் மீது தன்னுடைய சிந்தையை வைத்து அந்த பெருமானையே வணங்க வேண்டும் என்று வந்து வணங்கக்கூடிய அடியவர்கள் சேரக்கூடிய இடம் என்பதால்
உண்ணாமுலை அம்மன் ஆலயத்தில் இந்த மாதந்தோறும் திருமுறை நேர்முக பயிற்சி வகுப்பு நடக்குது.
ஏரி மாவின் கனி பலவின் பெரும் சுனைகளும் கீறி நாளும் முசுக்கிளையோடு.
கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். இது இந்த நேர்முக திருமுறை பயிற்சி வந்து முடிஞ்ச பிறகு சான்றிதழ் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வச்சுக்கின்னு திருமுறையெல்லாம் பாராயணம்லாம் பண்ணலாம்.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா மாவின் கனி, மானா மாமரம், மாவினுடைய கனியும் பலாவினுடைய கனிகளையும் அந்த மரங்களை எல்லாம் ஆண் குரங்கு ஏறி அதையெல்லாம் பறித்து கொண்டு வந்து தன்னுடைய பெண் குரங்கிற்கு கீறி அதை கிழிச்சு நாளும் முசுக்கிளையோடு தன்னுடைய கூட்டத்தோடு கிளைகளோடு உட்கார்ந்துட்டு முசுக்கிளையோடு உண்டு உகழும் மகிழ்ச்சி அடையும் திருக்கேதாரம்.
அப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட்டு. நம்ம சிவத்திரு ரவி சுவாமிகள் ஆற்காடு அமைப்பாளராக இருந்து நடத்தி கொண்டிருக்கும் அற்புதமான நிகழ்ச்சி தான் நம்ம அருணாச்சலேஸ்வரர். துணை அமைப்பாளர் கனகராஜ் ஐயா நம்ம சிவாய நம்ம அற்புதமாக நடத்தி கூட இருக்கார். நம்ம மணி அண்ணா துணை அமைப்பாளர் மற்றும் திருமுறை பாராயணம் கற்றுக்கொள்ளும் அன்பர்கள், மாணவ மாணவிகள்,
அடுத்து
பேராசிரியர் ஐயப்பன், பேராசிரியர் தெய்வசிகாமணி ஐயா இப்போது திருமுறை பயிற்சி வகுப்பு நடத்தி கொண்டு இருக்கும் அற்புதமான தருணத்தில் மற்றும் நம்ம மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தை அற்புதமாக புனிதப்படுத்தும்.
மடந்தை பாகத்து அடக்கிம் மறையோதி வானோர் தொழ தொடர்ந்த நம்மேல் வினை தீர்க்க நின்றோர்க்கு நின்றார்க்கிடம் என்பரார்.
சிவாய நம்ம. அப்படியே இருக்கணும். நம்ம எல்ஐசி சுப்பிரமணிய ஐயா வந்திருக்காரு.
உடைந்த காற்று உயர் வேங்கை பூத்து குடிர கல்லறைகள் மேல் கிடந்த வேங்கை சினமாமுகம் செய்யும் கேதாரமே.
நம்ம ராமமூர்த்தி ஐயா மற்றும் நம்ம எல்லாமே அன்பர்கள் தெரிஞ்சவங்க தான்.
மடந்தை பாகத்து அடக்கி, பெருமான் எப்படிப்பட்டவர்னா உமாதேவியே தன்னுடைய உடம்பிலே சரிபாதியை கொடுத்தவர். அதனால மடந்தை, இங்க மடந்தைனா உமாதேவியை சொல்ற, பாகத்து அடக்கி தன்னுடைய உடம்பிலே சரிபாதி இடத்தை கொடுத்த பெருமான். மேலும் அவர் எப்படிப்பட்டவர்? மறையை ஓதியவர். அதனால மறையோதி. அப்பேற்பட்ட பெருமானை வானோர்கள் தொழ, தேவர்கள் வந்து தொழுகிறார்கள்.
சிவாய நம.